Friends, welcome to Gokulam RK channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், கும்பகோணத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் இருந்துட்டு ரொம்ப போர் அடிச்சிச்சு. ஸோ அதனால் குழந்தைங்களை அழைச்சிட்டு நானும் பாப்பாவும் மட்டும் வந்திருக்கோம். ஏன்னா பாப்பா காலையில் ஸ்கூல் போனப்போ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அவ. சரின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்துச்சு, ரிலாக்ஸேஷனாக இருக்கட்டும், வெளியில் கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் பாப்பா கூட்டிகிட்டு வந்தேன். வாங்க கோயிலை சுற்றி பார்ப்போமா? குட்டீஸ் உட்காந்துருக்கு பாருங்க. வாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் இது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, தெரியுதா? நல்லா தெரியுதா? இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். எனக்கு வந்து சூரிய ஒளி அடிக்கிறதுனால கண் வந்து எனக்கு ஒரு மாதிரி தெரியலை, கிளாரி அடிக்கிறதுனால. ஸோ அதனால் என்னால் எடுக்க முடியல. உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நல்லாயிருக்கும் கோயில் பார்க்க, நல்லாயிருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, இங்கே வந்தால் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கும். நிறைய பேர் ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க. வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்மளும் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்ததுமே பாப்பா வந்து ஐஸ்கிரீம் பார்த்துட்டா. ஐஸ்கிரீம் பார்த்துட்டோன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. சரி நான் ஐஸ்கிரீம் வாங்கலான்னு போனப்போ தான் அதான் ஃபாரினர்ஸ் அவங்களும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பாப்பாவுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, சாக்லேட் ஐஸ்கிரீம். அவங்களையும் welcome பண்ணலாம். Welcome to India sir. Thank you so much. Bye.
Friends, இது பார்த்தீங்கன்னா கோயிலோட முன்வாசல். இது கோயிலுக்கான போகிற வழி. இது பாருங்க, மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது கோயில் ஃபுல்லாக. பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு விதமாக அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா இந்த படி இருக்கு இல்லையா, அந்த படி இருக்குல்ல, தெரியுதுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படியில் ஒரு சவுண்டு வரும். ஒவ்வொரு கல் போட்டோம்னா சரிகமா பதனிசான்னு சொல்லுமா. அந்த கல் நாங்கள் ஒவ்வொரு தடவை தூக்கி இங்கே இருக்கிற கல்லை தூக்கி நாங்கள் முன்னாடி போட்டு பார்த்தோம். அந்த மாதிரி எதுவும் சத்தம் கேட்கல. ஆனால் அது சொல்லுவாங்கன்னா இந்த கல்லில் வந்து ஃபஸ்ட்டு படி இருக்குல்ல, நான் காட்டுறேன் பாருங்க. ஏன்னா தண்ணிக்குள்ளே என்னால் இறங்க முடியாது. யாராவது இருந்தாங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். நானே வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு சரியாக எடுக்க முடியாது. தெரியுதுலா இந்த படி இருக்குது, தெரியுதுலா? அந்த கம்பி போட்டு எல்லாம் மூடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதில் படி தெரியுதா? அந்த படியில் வந்து பார்த்தீங்கன்னா கல், ஒவ்வொரு கல் தூக்கி போட்டால் ஒவ்வொரு கல்லுக்கும் அந்த சவுண்டு வருமா, சரிகமா பதனி சரி. கல் தூக்கி போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியாது. அந்த சவுண்டு வரும். ஆனால் இதுக்குண்டான கல் வந்து உள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கல் போட்டு பார்த்தா எங்களுக்கு எந்த சவுண்டு வரல. நான் இப்போ வரல, நான் குழந்தையா இருக்கும்போது ஒரு வந்தேன், அப்போல்லாம் வந்துச்சு. நாங்கள் பார்த்தோம், சவுண்டு எதுவும் வரல. ஆனால் கன்ஃபார்ம் வரும்னு சொல்கிறாங்க. இந்த கல்லில் படியில் வந்து போட்டாக்க வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா கோயிலோட ஃபஸ்ட்டில் நந்தி இருக்குல்ல, நந்தி பாருங்க.
நந்தி. இதில் தான் இறங்கி கோயிலுக்குள்ளே போகணும். ஒரே தண்ணியாக இருக்குது. இருங்க போகணும், உள்ளே போய் காட்டுறேன். இருக்க கோயிலுக்குள்ளே படியில் ஸ்டெப்ஸில் இறங்கி வா வா, செப்பலை போட்டு வாமா, கழட்டி போட்டு வந்துடு. ஆ செப்பலை கழட்டி போட்டு வந்துருந்தேன். ஃபுல்லாக தண்ணி முழங்கால் வரை நிற்கிது. இதுக்கப்புறம் பிறகு நான் சின்ன பாப்பா வேறு ஸ்கூலில் போய் அழைக்க போகணும். மணி இங்கே மணி 3:20 ஆச்சு. பாருங்க, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு.
Usually, Thanjavur and Gangaikonda Cholapuram, the two temples you can see everything huge. If you want to measure anyone, you must use any measurement tape only. But here you can use your finger. This is the difference between elders and youngsters. See that? Everything you can easy to make.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஒவ்வொரு சிற்ப சிலைகளும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
முருகன் இருக்கு பாருங்க, முருகன் இருக்காங்க.
என் பொண்ணு பேக்ரவுண்ட் சவுண்டு கொடுக்குது பாருங்க.
இன்னொரு கல்லு இந்த மாதிரி அப்படியே ஏறி போகணும். வாங்க, சூப்பரா இருக்கு. நீங்களும் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா.
அதாவது கங்கை கொண்ட சோழபுரமும் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பெரிய வித்தியாசம் தெரியாது.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகா இருக்கு. அங்க தண்ணிக்குள்ள இறங்கி
தெரியுதுங்களா? கோபுர கலசம் தெரியுதுங்களா? அங்கே பாருங்க.
சூப்பர் தண்ணி இது. எனக்கு நிக்கணும் போல இருக்கு.
அங்கே வந்துட்டு ஃபாரினர்ஸ்க்கு வந்து இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேலே வாங்க. சூப்பராக இருக்கு. மா, இப்படி ஒரு ஃபோட்டோடா.
அழகாக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட வந்தாச்சு. சாமி கும்பிட்டு நான் வந்து மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே போது வீடியோலாம் எடுக்கக்கூடாதுல்ல, அதனால தான் சாமி கும்பிட்டு வந்துடுறோம்.
அப்புறம் வீடியோ எடுத்தோம்னா திட்டுவாங்க.
எல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாமியோட கருவறையை எடுக்கக்கூடாது, ஆனாலும் பாருங்கள் நான் எடுத்திருக்கேன். சாமி பேர் வந்து ஐராதீஸ்வரர் சிவலிங்கம்.
இருக்கோம். கொஞ்ச நேரமாவது கோயிலில் உட்காந்துட்ருக்கோம்ல, அதனால் உட்காந்துருக்கோம்.
இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்க ஜாலியாக.
டைம் கிடைக்கும் போது வாங்க, நீங்களும் வந்துட்டு இந்த கோயிலை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க சம்மர் லீவில். வேறு ஏதாவது சொல்லணுமா சாகினி? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் கட்டி பார்த்தீங்கன்னா 860 வருடங்கள் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கிமுல கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து இதில் எழுதியிருக்காங்க. என்னென்னு தெரியுதுங்களா? அதில் நான் வந்து வியூ காட்டுறேன், படிச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா தமிழில், இது வந்து ஹிந்தியில். தமிழ் தெரிஞ்சவங்க தமிழில் பார்த்துக்கோங்க, ஹிந்தியில் தெரிஞ்சவங்க ஹிந்தியில் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு தமிழும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது அப்படின்னாக்கா இங்கிலீஷில் இருக்குது. இங்கிலீஷுங்கிறத நான் எல்லாருமே புரிஞ்சுக்கலாம்.
ஹிந்திக்காரவங்களாம் ஹிந்தியில் பேசலாம், தமிழ்காரவங்களாம் தமிழில் பேசலாம்.
பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு, கோயிலை சுற்றி உள்ள பேக்ரவுண்டு. இது வந்து பின்வாசல், இது பின்வாசல். இது பார்த்திங்கன்னா சைடில் ஒரு வாசல் இருக்குது. இந்த வழி கோயிலுக்கு வர 3 வழி இருக்குது. நான் வந்தப்போ வந்து ஒரு எப்போ வந்தேன்னா நான் 11th படிக்கும்போது வந்தேன். 11th படிக்கும்போது வருஷம் என்னென்னா 2011 அப்போ வந்தோம். கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு குழந்தைய அழைக்க போகணும். மணி ஆகிடுச்சு. நாங்கள் இன்னும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியா?
இந்த ஸ்நாக்ஸா
ம்,
அஷிகாவுக்கு தான்
பிரசாதம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம். பாப்பா வேறு அழைக்க போகல.
பிரசாதமா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு மேலே நிற்கிறோம். எல்லோரும் வந்து கீழே நின்றுட்டுருக்காங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அந்த பக்கம்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா சின்ன பாப்பா வந்து ஸ்கூலில் இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே வந்துட்டனால இப்போ நாங்கள் அவசர அவசரம் கிளம்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கிளம்பிட்டோம். இதில் என்னென்னா பாப்பா வந்து ஷாகினி வந்து பேசியிருப்பாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் வந்து அவளுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்றது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.